Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். அப்பா, இந்த வருடம் ஆரம்பித்து 7 மாதம் ஓடி போச்சு பாருங்க. அது எப்படி ஓடினே தெரில. அதான் சொல்லுவாங்க, காலம் வந்து எதுக்குமே நிற்காது, போயிட்டே இருக்கணும். அதுமாரி வேகமாக 7 மாதம் முடிஞ்சது 8வது மாதம். இந்த 8வது மாதம் நமக்கு எட்டுகின்ற மாதமாக, எட்டா கனியாக இருக்கக்கூடிய மாதமாக, என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஆகஸ்ட் மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது 6, 9 குடைய அதிபதி புத பகவான் பகைருண ரோகஸ்தானம் என்ற இடத்துல ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்றார். பகைருண ரோகாதிபதி பகைருண ரோகஸ்தானத்திலே உத்தியோகத்தில் ஓரளவுக்கு வேலை பளு இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக செய்வீங்க. கடன் சுமை இருந்தாலும் அந்த வட்டியாவது கட்டிடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சில அமைப்புகள். இது 2 நாள் தான் இருக்கார். 3/8/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னா களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 7ஆம் இடத்துக்கு வர்றது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன் அப்படின்னா 7ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். அதனால் ஓரளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். அதேமாரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். படிக்கிற குழந்தைகள் கூர்ந்து பயிலணும். அதாவது ஆசிரியர்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே நல்லா கவனிக்கணும். புரியுறது? அந்த விளையாட்டு தானோ அதெல்லாம் ஒதுக்கி வச்சிடணும். முதல்ல மொபைல் பார்க்குறது அதெல்லாம் எடுத்து வச்சிடணும். சரியா? நல்லா கவனிக்கணும். 25/8/2025 முதல் புத பகவான் எங்கே வர்றாருன்னா அஷ்டமராசிக்கு வந்துடுறார். அஷ்டமராசிக்கு வர்றது பரவாயில்லை. ஏன் அப்படின்னா மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார். அவரோட கேதுவும் அங்கே இருக்கார். ஸோ கேதுவும் சேர்றதுனால கேதுவோட இவர் சேர்றார். ஏன்னா கேது அங்கே ஆல்ரெடி வந்தாச்சு, வந்து சிம்மராசியில் உட்காந்துருக்கார் உங்கள் 8ஆம் இடத்துல. இந்த புத பகவான் அங்கே வந்து சேர்றார். புதனும் கேதுவும் பரவாயில்லை சேர்றது. ஏன்னா கேது ஞானக்காரகன், புதன் அறிவுக்காரகன். ஸோ ரெண்டு பேருமே சேர்றது பரவாயில்லை. இருந்தாலும் நம்ம எடுக்கிற காரியங்களில் ஸ்ரத்தையாக இருக்கணும். ஸ்ரத்தைனா கவனம் ஒவ்வொரு விஷயத்துலையும் என்ன அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப விசேஷம். 5, 10 குடை அதிபதி சுக்கிர பகவான் பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன் அப்படின்னாலும் உத்தியோகத்தில் கொஞ்சம் வேகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும், கடன் சுமை கூடலாம். அந்த விலை உயர்ந்த பொருளை வாங்கணுங்கிறதுக்காகவே சில வேலைகளை செய்வீங்க. தொழில் ரீதியாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க.
அடுத்தபடியாக வியாபாரத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த கூட்டு தொழில் பண்ணுறவாளுக்கு, தனித்து பண்ணுறவாளுக்கு கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதாவது சுய தொழில்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீங்கள் தான் இது வந்து ப்ரொப்ரேட்டர்ஷிப் அந்த மாதிரி இருக்கும்போது கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப் அப்படின்னா பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாலே வெற்றிகள். மற்றபடி குழந்தைகள் மூலமாக சில மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும். 21/8/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னா களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 7ஆம் இடத்துக்கு வர்றது பரவாயில்லை. அதே மாதிரி தான் புதர் பகவான் மாதிரி தான். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு வர்ற சுக்கிர பகவான் 7ஆம் போகிற உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அந்த அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துப்பீங்க. ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதையும் உயரும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபாடு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக 4, 11 கூடிய அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது பாக்கியம். ஏன் அப்படின்னா 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் உங்களை போட்டு படாப்படுத்தி எடுத்தாச்சு. ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட டென்ஷன்கள். இது ஒன்று பண்ணினா இன்னொரு பிரச்சனை வந்து நிற்கிறது. அந்த இது மாதிரி தான் வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், அதாவது ஒரு பிரச்சனையை கஷ்டப்பட்டு தீர்த்து என்ன ட்ரெயினில் ஏற்றி உட்கார வச்சுட்டு அப்படியே அப்பா டாட்டா பை பை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தால் ஜெட் வேகத்தில் ஒரு பிரச்சனை வந்து வாசலில் உட்காந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தவங்க இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுகாதிபதி, லாபாதிபதி. அதனால் இந்த செவ்வாய் பகவான் இப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். அதேமாதிரி தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பெரியப்பா சித்தப்பா அவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதே சமயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக அமையும். ஒன்று உத்தியோகம், இல்லைன்னா தொழில் வியாபாரம், அந்த மாதிரி. சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலைபார்க்கும் இனிய அன்பர்களுக்கு அற்புதமான இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக மிக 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 அருமையாக வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் வந்த வண்ணமாக இருக்கும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். மேன்மையான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும். அடுத்தபடி அஷ்டமாதிபதி இந்த சூரிய பகவான். அதனால தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கே நான் சொல்லுவேன், உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவான் அப்படின்னாலும் அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய யார் பித்ருக்காரகன் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கோம்பேன். அவர் எங்கே இருக்காருன்னா களத்திரஸ்தானத்தில் இருக்கார். வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள் இருக்குது. இவர் 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது கொஞ்சம் டென்ஷன் தான். உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம், நண்பர்கள் விஷயத்தில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. 17/8/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னா அஷ்டமாதிபதி அஷ்டம ராசிக்கே வர்றார். ஆட்சி என்ன ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிரத்தை எடுத்துக்கணும். சில பேருக்கு மருத்துவ செலவுகள் திடீரென வரலாம். சரியா? ஏன்னா ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால, அதுவும் ஆயுள் ஸ்தானத்து அதிபதி ஆயுள் ஸ்தானத்துக்கே வரார் அப்படிங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். இல்லைன்னா மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூத்த வயதை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்கே கேதுவும் இருக்கார். ஸோ கேதுவும் சூரியனும் சேரப்படாது. ஸோ சேர்றதுனால சில பிரச்சனைகள் எழலாம். அதனால் இந்த 17/8/2025 ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் அப்படின்னு போகும்போது ஒரு முன்னெச்சரிக்கையோட, முன்னேற்பாடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதாவது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு உடம்பு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதுக்கு உண்டான மெடிசன்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும். சரியா? ஏன்னா அங்கே கிடைக்கிறதோ கிடைக்கலையோ, மேக்ஸிமம் கிடைக்கும் எல்லா இடத்துலையும். இருந்தாலும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. இப்போ சில டாக்டர்ஸ் எழுதி கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்ஸில் தான் கிடைக்கும், பக்கத்து தெருவுக்கு போனால் கூட கிடைக்காது. அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்காக அங்கே போய் நம்ம வாங்க முடியுமா? அதனால் எல்லாத்தையுமே கரெக்டாக டிசைட் பண்ணி எடுத்துன்னு போகிறது நல்லதுங்க. அதேமாரி வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குன்னாலும் வீடு வாங்கும்போது இந்த வில்லங்கம் இல்லையா, அது இருக்கா இது இருக்கா எல்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லதுங்க. 3, 12 கூடிய அதிபதி குரு பகவான். இந்த சகாயாதிபதி விரயாதிபதி குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகிருண ரோகஸ்தானத்தில் இருக்கார். ஆக்சுவலாக பகிருண ரோகஸ்தானத்தில் வந்தோடனே நான் சொல்லியிருக்கேன் எல்லாருக்குமே, என்ன இந்த மகர ராசி நேயர்களுக்கு வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. ஏன்னா டென்ஷன் ஆகும், புரியுதா? அதாவது வேணும்ட்டு அந்த இது மறுபடியும் இதே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். வடிவேல்கிட்ட ஒரு சின்ன பையன் வந்து டேய் என்னடா டேய் சண்டைக்குரியா அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருப்பான் அந்த கிட்னி இது பண்ணுறதுக்கு. என்ன அந்த மாதிரிலாம் வீண் பழி இதெல்லாம் வரும், பேசுவாங்க, பேசுகிறவங்க பேசட்டும். இந்த இடத்துல வந்து போற்றுவார் போற்றுதலும் தூற்றுவார் தூற்றுதலும் போகட்டும் கண்ணனுக்கே அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். கண்ணன் கண்ணபிரான் அதான் சொல்கிறார், நீ ஏன் கவலைப்படுற, எல்லாத்தையும் ஏகிட்ட விட்டுரு, நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிறார். அதுமாரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கவனமாக இருக்கணும். ஆனால் நிறைய பேர் கேட்கல, அதனாலேயே கொஞ்சம் அவமானத்தை சந்திக்கிறீங்க. எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் அவமானத்தை சந்திக்கிறீங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க கஷ்டங்கள்னு. எதனாலன்னா இதனால தான். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏன்னா மகர ராசி என்பவர்கள் சாதாரணமாக கொஞ்சம் பொறுமைசாலிகள் தான். கொஞ்சம் பொறுமைசாலிகள்னு சொல்ல முடியாது, நிறையாவே பொறுமைசாலிகள். பொறுமையாக ஒரு வேலையை செய்கிறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. திட்டம் போட்டு செயல்படுவீங்க. அந்த திட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லதுங்க. இந்த நேரத்தில் கடன் தொல்லை அதிகமாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படும். இருந்தாலும் உங்களது முயற்சிகள் வீணாகாது. குருவோட பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்குறதுனால ஜீவனத்துக்கு ஒன்றும் குறைவில்லை. உத்தியோகம் தொழில் வியாபாரம் நல்லபடியாக போகும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ செலவுகள் அதிகரித்த வண்ணமாகத்தான் இருக்கும். யாருக்கு தாங்க செலவு இல்லை, எல்லாருக்கும் செலவு இருக்குது. அந்த மாதிரி செலவு வந்துகிட்டே இருக்கும். அதே சமயம் ஒன்பதாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு முன்னேற்றமான பலன்கள், வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். செலவுக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களோட ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் சகாயஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். மூன்றாம் இடத்துக்கு வந்தோடனே நிறைய பேர் வந்து நிறைய எதிர்பார்த்தீங்க. நான் கூட நிறைய சொல்லியிருக்கேன், ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு. ஆனால் நான் கேள்விப்பட்ட விஷயத்தில் ஒன்றும் பெரிய அளவில் யாருக்குமே மாற்றங்கள் இல்லை. ஏன் அப்படின்னா 7.5 முடிந்திருக்கு. ஆனால் மூன்றாம் இடம் அரைமறைவு ஸ்தானம்னு சொல்கிறது. ஸோ சில பேருக்கு மூன்றாம் இடம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு ஆறதுக்கு லேட் ஆகும். அந்த வகையில் சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஆனாலும் இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கிற சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். ஸோ முயற்சிகளை நீங்கள் விடாமல் பண்ணணும், வேறு வழியே கிடையாது. அப்போ தான் நமக்கு முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வந்து சேரும். அப்போ தான் தனவரவு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். எப்போவுமே தனவரவு வேணும்ல, ஏன்னா பொருளாதார முன்னேற்றம் இருந்தால் தான் நல்லது. கரெக்டாக? அப்போ கொஞ்சம் கடுமையாக போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பாக்கியம் அருமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். பரவாயில்லை. என்னடா அது பரவாயில்லைங்கிறீங்களே, ரெண்டாம் இடம் வந்து கொஞ்சம் இதுவாச்சே, குடும்பஸ்தானம், அங்கே பிரச்சனை தானே இருக்கும். ஆனால் என்ன, ஒன்பதாம் பறவையாக குரு பார்க்குறார். அதனால் அதுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும். குடும்பத்தில் குழப்பம் இருக்கும், பாகப்பிரிவினையெல்லாம் இருக்குது, எல்லாம் முடியும். ஆனால் சுமூகமாக முடியும். கொஞ்சம் டென்ஷன் ஆகி சுமூகமாக முடியும், பிரச்சனை இல்லாமல் முடியும். அதேமாதிரி வெளியூரில் என்ன வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா அருமையான வெற்றி வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். சரியா? அடுத்தபடியாக ஞானக்காரகன் கேது பகவான், அவர் எங்கே இருக்கான்னா அஷ்டமராசி. கரெக்டாக? இதுதாங்க உங்கள் குழப்பத்துக்கெல்லாம் காரணம், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ஞானக்காரகன் என்றைக்குமே ஞானத்தை கொடுப்பார். ஒரு எப்போவுமே பெரியவங்க வந்து நமக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, ஆனால் நமக்கு அது பிடிக்காது. கரெக்டாக? ஏன்னா நம்ம வந்து இளம் ரத்தம் அப்படிங்கிறதுல என்ன பெரியவங்க யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா, அடப்பையா இவங்களுக்கு இந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லை, எதையாவது வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார், இப்படி நடந்துக்கோ அப்படி நடந்துக்கோ அப்படின்னு. அதாவது இதில் வந்து அவங்க ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அனுபவஸ்தர்கள், அந்த அனுபவம் நம்ம குழந்தைகளுக்கு வந்துடக்கூடாதே அப்படிங்கிற ஒரு பதப்பதப்பில் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எடுத்துக்கிறவங்க, அட இவருக்கு வேறு வேலையே இல்லை, அட்வைஸ் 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 அப்படின்னு. ஏன்னா இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடியது ரெண்டு என்னென்னா, அது இலவசமாக கிடைக்கக்கூடியது என்னென்னா அட்வைஸு, ஆசீர்வாதம் எல்லாம் வந்து இலவசமாக கிடைக்கும். என்ன ஆசீர்வாதம் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு யாரையாவது சொல்லுங்கள் பெரியவங்களை, கண்டிப்பாக யாருமே ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க. ஏன் சொல்லு, கையிலேருந்து 100 ரூபா போகும். என்ன 10 பேர் விழுந்தான்னா 1000 ரூபா முடிஞ்சு போச்சு. அதனால் காலையிலையும் விழ வேண்டாம், நான் ஆசீர்வாதம் பண்ணலை போடான்ருவாங்க. ஆனால் இலவசம் அப்படிங்கிறனால தான் மனப்பூர்வமாக கொடுக்குறாங்க. புரியுதா? அதேமாதிரி அட்வைஸ் யார் வேணாலும் கொடுக்கலாம் ஈஸியாக. என்ன சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல். யார் வேணாலும் சொல்லலாம், ஆனால் செய்யும்போது தான் அதோட கஷ்டம் தெரியும். ஆனால் இந்த ஞானக்காரகன் ஒரு புத்தியை கொடுப்பார். எதாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, இன்க்ளூடிங் மைசெல்ஃப், நான் மட்டும் என்ன பெரிய இதுவா, என்ன விதி விலக்கா கிடையாது, எல்லாருக்கும் ஒரு பாடத்தை கொடுப்பார். ஆனால் எந்த விஷயத்தில் பாடம் நமக்கு கிடைக்காதுன்னா, நம்ம ஞானத்தோட, அதாவது பொறுமையாக கவனமாக நிதானமாக சூதனமாக வேலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேதுவோட அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். சரியா? அவர் மூலமாக நமக்கு அனுக்கிரகம் கிடைக்குமே தவிர அட்வைஸ் கிடைக்காது.
சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும். ஸோ இந்த கேது வந்து அஷ்டமராசிலேருந்து குடும்பத்தில் கண்டிப்பாக குழப்பத்தை கொடுப்பார். அந்த குழப்பத்தை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். பாக பிரிவினை ஏற்படும், சொத்து பிரச்சனை உண்டாகும், இதெல்லாம் இருக்குது. தனவரவில் கொஞ்சம் பிரச்சனை இதெல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அடுத்தபடியாக ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷமாக இருக்குமே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காக தான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓம் ஸ்ரீ மகா வாராகி நமக, ஓம் ஸ்ரீ மகா வாராகி நமக அப்படின்னு 108 தடவை சொல்லுங்கள் டெய்லி. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக புற்றுக்கோயில் போயிட்டு வரணும். கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வர்றதுனால உங்கள் மனசில் இருக்கிற சங்கடங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக குறையும். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் முடியலன்னா ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வர்றது. போயிட்டு அம்பாள் வழிபாடு, நாகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் குரு பகவான் காயத்ரி சொல்லி ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகை கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லிட்டு நெய் தீபம் போட்டு வாங்குவோம். அற்புதமான பலன்கள் இந்த குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லிட்டு எள் தீபம் போட்டுட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் இந்த சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? இந்த சின்ன பலன்கள் செய்கிறதுனாலே, இந்த சின்ன பரிகாரங்கள் செய்கிறதுனாலே 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.